சுரைக்காய் வந்து ஒரு நல்ல மருத்துவ பொருள். இந்த சுரக்காய் வந்து மனுஷன் தோண்டி பயிரிடும் போதே அந்த காலத்திலேயே இது வந்து பயிரிடப்பட்டதாக தெரிகிறது. ஏன்னா முன்னோருக்கு முன்னோர் முன்னோருக்கு முன்னோர் சொல்கிறாங்க, சொல்லி வந்திருக்காங்களாமா இது அந்த காலத்திலேயே பயிரிட்டது அப்படின்னு. இந்த சுரக்காய் பல வகைப்படும், நீட்ட சுரக்காய், குண்டு சுரக்காய் அப்படின்னு. ஃபஸ்ட்டு இந்த நீட்ட சுரக்காவை பார்க்கலாம். இந்த பிஞ்சு சுரக்காவை எடுத்துகிட்டு வந்து அப்படியே தோல் சீவாமல் நல்லா கழுகி நல்லா கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை அப்படியே சமைப்பாங்க. பருப்புக்குள்ளேயும் போடுவாங்க, இல்லை தனியாக மசாலா வச்சு சாப்பிடுவாங்க. இப்படி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாரி அந்த பிஞ்சு இலையை எடுத்துகிட்டு வந்து பொரியல் பண்ணுவாங்க, இல்லை பருப்புக்குள்ளே போட்டு வைப்பாங்க, இல்லை தனி இலையவே வந்து நல்லா கடைஞ்சி களிக்கு சாப்பிடுவாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப சத்தான பொருள். பலவித நோய்களை இதை சரி பண்ணும். இந்த சொரக்காய் வந்து எல்லா வீட்லேயுமே பயிரிடுவாங்க. இப்போவும் அப்படி தான். கிராம சைட்லலாம் சொரக்காய் இல்லாத வீடே இருக்காது. அந்த சொரக்காவை எடுத்துகிட்டு வந்து எப்படியும் வாரத்தில் 2 தடவை 3 தடவை செஞ்சுருவாங்க. அவ்வளோ ஒரு நல்ல பொருள். அந்த இலையை வந்து எல்லா கீரைக்குள்ளேயும் சேர்த்து ரெண்டு ரெண்டு இலை, பூசணிக்காய் இலை, இந்த இலையெல்லாம் சேர்த்து கீரை கடையிறதுக்கெல்லாம் போட்டுக்குவாங்க. அப்படி ஒரு அருமையான மருத்துவ குணம் படைச்சது தான் இந்த சொரக்காய். சரி, அடுத்தது குண்டு சொரக்காவை பார்ப்போம். நல்லா குண்டாக இருக்கிற இந்த சொரக்காய் வந்து அந்த காலத்தில் வந்து இதை நல்லா காய வச்சு இந்த படகு கட்டுறது, கப்பல் படகு கட்டுறது, இந்த ஆற்றுல மிதந்துட்டு போகிற படகுக்கு இதை அந்த படகுல கட்டுவாங்க. இந்த படகு மிதந்துட்டு போகிற மாதிரி. அதேமாரி குழந்தைங்கள நீச்சல் பழகிறதுக்கு இந்த காஞ்ச சொரக்காவை கட்டி விடுவாங்க. இந்த சொரக்காய் தண்ணியில் அப்படியே மிதந்து நிற்கும். அது அந்த ரொம்ப தண்ணி இருக்காத இடத்துல குழந்தைங்கள நீச்சல் பழக்கிறதுக்கு இந்த சொரக்காவை கட்டி கூட கூட்டிகிட்டு போய் நின்று பழக்கி விடுவாங்க. அடுத்தது என்னென்னா, இந்த சொரக்காவில் அந்த காலத்தில் நீண்ட பயணம் போகிறவங்க இந்த சொரக்காவை வந்து கட் பண்ணி குடம் மாதிரி பண்ணி அதில் தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு போவாங்க. இன்னும் ஒரு இடத்துல வந்து வீட்டுக்கு தேவையான எண்ணெய், அதாவது இருப்பு வைக்கிற பொருளெல்லாம் எண்ணெய், பால், அந்த மாதிரியெல்லாம் கொண்டு வர்றதுக்கு இதை பயன்படுத்தியிருக்காங்க. இன்னும் வந்து தென்னை மரத்தில் பதநீர் இறக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரு பாட்டில், ஒரு குடம் எப்படி பயன்படுத்துவோமோ அந்த மாதிரி இந்த சொரக்காய் இந்த குடம் மாதிரி இருக்கிறதெல்லாம் வச்சு அந்த மாதிரி பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. இது அந்த காலத்திலேயே ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கு. அதே மாதிரி இதில் நிறையா பாத்திரங்கள் பண்ணியிருக்காங்க. ப்ளைட்டு, சாப்பிட்ற ப்ளைட்டு, மூடுற ப்ளைட்டு, அந்த மாதிரி குண்டா சைஸு, சட்டி சைஸு அப்படி இந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன பாத்திரம் நமக்கு வேணுமோ அந்த மாதிரி இந்த இது அந்த மாதிரி சைஸில் அறுத்து எடுத்து பயன்படுத்தி வந்திருக்காங்க. அப்புறம் வந்து இசைக்கருவிகள் உருவாக்கியிருக்காங்க இதில். இந்த மாதிரி இந்த சுரக்காய் வந்து ரொம்ப அற்புதமாக எல்லாத்துக்கும் யூஸ் ஆகியிருக்கு. இதோட பயன் என்னன்னே வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பழங்காலத்திலேருந்து இன்று வரைக்கும் இது வந்து பயனுள்ளதாகவே வந்திருக்கு. பண்டைய காலத்திலேருந்தே இன்று வரைக்கும் இந்த சொரக்காய், இந்த குண்டு சொரக்காய் வந்து இந்த மாதிரி அது அதில் பாத்திரம் பண்ணுறது, அதிலேயே தண்ணி வச்சு குடிச்சிருக்கிறது, அந்த மாதிரி பல விதத்தில் இது வந்து இன்ன வரைக்கும் இது அந்த மாதிரி யூஸ் ஆகி தான் வந்திருக்குது. அதனாலேயோ என்னவோ இதில் வந்து மக்கள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும்னு இப்போ வந்து சொல்கிறாங்க. இந்த சொரக்காய் இல்லாத இன்றைக்கும் கிராமத்து சைட்லலாம் போனால் இந்த சொரக்காய், இந்த குண்டு பூசணி, குண்டு சொரக்காய், இந்த பூசணிக்காய் ஓடு இதெல்லாம் இல்லாத வீடே இருக்காது. இந்த குண்டு சொரக்காய் வந்து இல்லாத வீடே இருக்காது. எல்லாம் காஞ்சி போன சொரக்காய் நிறைய போட்டு வச்சுருப்பாங்க. அதாவது பல விதமான உபயோகத்துக்கு இந்த இன்றைக்கும் இந்த சொரக்காய் எல்லா வீட்டிலையும் கிராமங்களில் பார்க்கலாம். அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான பொருள், இயற்கை தந்த எவ்வளவோ அற்புதத்தில் இந்த சொரக்காய், இந்த பானை மாதிரி இருக்க சொரக்காவும் பெரிய உபகாரமாக இருந்திருக்கு. அந்த காலத்தில் மனுஷருக்கு எவ்வளோ உபகாரமாக இருந்திருக்குன்னு இது இன்னும் உள்ளே போய் பார்த்தா தெரியும். அவ்வளோ உபகாரமாக இருந்திருக்கு. இதற்கு இயற்கைக்கு நன்றி சொல்லணும். அந்த காலத்தில் இந்த மாதிரி இயற்கையாலேயே விளைஞ்ச பொருள் தான் வீட்டுக்குள்ளே நிறையா வச்சுருப்பாங்க. அதிலேயே சாப்பிட்ருக்காங்க, அதையே யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுவே வந்து பாத்திரம் மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க, எல்லாமே அதிலேயே செஞ்சுருக்காங்க. வீடு ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி இயற்கை தந்த பாக்கு மட்டை, இந்த மாதிரி பூசணிக்காய் ஓடு, சுரக்காய் ஓடு, சுரக்காய் குடுவை, இந்த மாதிரி ஏகப்பட்டது அந்த காலத்தில் இருந்திருக்கு வீட்டுக்குள்ளே. அதனாலேயே என்னவோ ஐஸ்வர்யம் குறையாமல் இருந்திருக்கு, நோய் நொடி இல்லாமல் இருந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு காரணம்னு சொல்லி வராங்க. எங்கள் பாட்டி இந்த விஷயம்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி தான் அப்படின்னு.